திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருமையான இந்த மார்கழி மாதத்திலே நாம் திருவெம்பாவையை பாடிக்கொண்டும் அதன் பொருளை உணர்ந்து கொண்டும் இருக்கிறோம். இன்று margazhi madham இரண்டாம் நாள். அருமையான பாடல். மணிவாசகர் எவ்வளவு அழகாக சொல்லி இருக்கிறார் பாருங்கள். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும் போதெப்போதிப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோ எம்பாவாய். பெண்ணே, பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம். என்ன சொல்றா? நம்ம ராத்திரி பகல்லாம் நம்ம எல்லாரும் பெண்கள் எல்லாம் ஒன்றாக கூடி பேசுவோம். அப்படி பேசுற போது நீ என்ன சொல்லுவ? இந்த பார், எனக்கு இந்த உலகத்துல எது மேலேயும் பற்று கிடையாது, பாசம் கிடையாது, என்னுடைய பாசமெல்லாம் அந்த ஈசனுக்கே அப்படின்னு நீ சொல்லுவியே. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும் போதெப்போதிப்போதாரமளிக்கே. அப்ப சொன்ன, இப்போ உன்னுடைய பாசமெல்லாம் எதுக்கு? போதார் அமளி அப்படின்னா பூக்களை போன்ற மென்மையான படுக்கை. ஏன்னா தினம் பூவை விரிச்சு ஊத்தி படுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. பூ போன்ற மென்மையான படுக்கை தான் உனக்கு இப்ப பாசம். இந்த பரஞ்சோதியை விட அதிகமா ஆசை உனக்கு இந்த ஆஹா நல்லா தூக்கம் வருது, நல்லா மென்மையா இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருக்க. அமளிக்கே இப்ப உனக்கு பாசம் வைத்தனையோ நேரிழையாய் அப்படிங்கிற. நேரிழையாய்னா நிறைய நகைகளை அணிந்தவளே. அவ உடனே பதிலுக்கு என்ன சொல்றா? நேரிழையீர்னு கூப்பிடுறா. நிறைய நகைய போட்டுட்ட பெண்களே, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி. என்னடி பொண்களா பேசுறீங்க, நான் முழிச்சுக்காம இல்ல, அதுக்காக உடனே எனக்கு வந்து இப்படியா என்ன திட்டணும் அப்படின்ட்டு அவ என்ன சொல்றா? நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் ஈதோ. இந்த இடத்துல வந்து என்ன திட்டலாமா? விண்ணோர்கள் ஏத்துதற்கு, தேவர்களும் வணங்குவதற்கு கூசுகின்ற மலர்பாதம், ஒளிமிக்க மலர்பாதங்களை உடைய அந்த சிவனை தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்து ஈசன் அந்த ஈசனுக்கு நாம் எல்லோரும் அன்பர்கள் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீ என்னை ஏசக்கூடாது, நான் உன்னை திருப்பி திட்டுறாப்புல நீ வச்சுக்க கூடாது, எழுந்திருன்னு சொல்லு நான் எழுந்திருப்பேனே அப்படிங்கிறா. இது உள்ளுக்குள்ள ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் இருக்கின்ற அன்பு, கிண்டல், கேலி, இது அத்தனையும் இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட போற வழி ஒண்ணு. எப்படி வேணா போலாம், ஆனா அடைய வேண்டிய பொருள் இறைவன்கிறத இந்த எல்லா பெண்களும் உணர்ந்து இருக்கிறதுனால அந்த வயதுக்கு உண்டான இளம் பெண்கள் அதுக்கு உண்டான கிண்டலும் கேலியும் ஒரு நகைச்சுவையோடு சொல்லுகிறார்கள். இதில் நகைச்சுவையும் நிறைய இருக்கு. நேரிழையீர்னாக்கா நிறைய நகை போட்டுன்னு இருக்கேன்னு அர்த்தம். மாணிக்க வாசகர் முத்து முத்தாக சொன்ன அந்த திருவெம்பாவையின் இரண்டாவது பாடலை இன்று பார்த்தோம். என் கூடவே நீங்களும் பாடியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.